Hello students, welcome to Mister Kanithan YouTube channel. நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் செகண்ட் சம்முங்க. சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பின்வரும் அணிகளுக்கு ஏறுபடி வடிவத்தை பயன்படுத்தி அணித்தரம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஏறுபடி வடிவம் அப்படின்றத இது நம்ம யூஸ் பண்ணணும் இந்த இதில். இப்போ ஃபஸ்ட்டு சம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம ஏறுபடி வடிவம் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இப்போ கொடுத்துருக்கிறத நம்ம எப்போ போல் ஏன்னு எடுத்து எழுதிக்கலாம். ஸோ கொஸ்டின் இருக்கிறத எடுத்து எழுதிக்கலாம். ஏ is equal to ஒன்று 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 மூணு இரண்டு மைனஸ் ஒன்று மூணு நாலு அஞ்சு மைனஸ் ஒன்று ஏழு பதினொன்று. இப்போ ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதில் ஏறுபடி வடிவத்தை பயன்படுத்தி தான் நம்ம அணித்தரம் காமிக்க சொல்லியிருக்காங்க. ஏறுபடி வடிவம்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் மூளை வட்டத்தை மட்டும் எடுத்துக்கணும். இங்கே ஒன்றுலேருந்து ஆரம்பிக்க பார்த்தீங்களா, ஃபஸ்ட் ரோவில் ஃபஸ்ட்டு, செகண்ட் ரோவில் செகண்டு, தேர்ட் ரோவில் தேர்ட் நம்பர்ஸ். இந்த மூணையுமே மூளை வட்டம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த இந்த மூளை வட்டத்துக்கு கீழே இருக்க எல்லா நம்பருமே நமக்கு ஜீரோ ஆகணும். அதாங்க ஏறுபடி வடிவம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று மைனஸ் ஒன்று ஏழு, இது இந்த மூளை வட்டம் நம்ம எடுத்துக்கிட்டு அது கீழே எந்த நம்பர் எத்தனை நம்பர் வந்தாலும் சரி, அந்த இடம் ஃபுல்லாக நமக்கு இப்போ இந்த ரெண்டுக்கு பதிலாக ஜீரோ வரணும், அஞ்சுக்கு பதிலாக ஜீரோ வரணும், மைனஸ் ஒன்றுக்கு பதிலாக ஜீரோ வரணும். ஓகேங்களா? இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ கொடுத்துருக்கிறத இனிமேல் நம்ம ஈக்குவல் யூஸ் பண்ணக்கூடாது. சிமிலர் அப்படின்றத, அதாவது தோராயமா அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ சிமிலர் போட்டுக்கிட்டு இப்போ பாருங்கள், இந்த ஃபஸ்ட் ரோவில் நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல, இங்கே தான் ஜீரோ பண்ண போகிறோம். ஸோ இந்த ஃபஸ்ட் ரோவை நான் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று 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 மூணு. இப்போ அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு இரண்டுக்கு பதிலாக ஜீரோன்னு வரணும். ஓகேங்களா? இது ரோ டூ, அதாவது ரோ டூனா ஆர் டூ அப்படின்னு எழுதிக்கலாம். ஆர் டூ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இடத்துல ஜீரோ வரணும்னா இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இரண்டால் மல்டி பண்ணி இங்கே பாருங்கள் ரெண்டு, இந்த இடத்துல இரண்டால் மல்டி பண்ணிங்கன்னா எல்லாமே ரெண்டு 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 வரும். மைனஸ் பண்ணால் ஜீரோ ஆயிரும். ஓகேங்களா? So R two R two அப்படியே எழுதிக்கலாம். ஆர் டூ மைனஸ், ஏன்னா மைனஸ் பண்ண போகிறோம், இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஆர் ஒன், ஏன்னா இது வந்து ரோ ஒன்னுன்றனால நம்ம அந்த இதை ஆர் ஒன் அப்படின்றத வச்சுக்கலாம். So minus two into R one அப்படின்னு போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ ஆர் டூ ஆர் டூவோட வேல்யூ நமக்கு இந்த தான். இதை நம்ம அப்படியே எடுத்து இங்கே எழுதிக்கலாம். இரண்டு மைனஸ் ஒன்று மூணு நாலு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா minus two into R one. அப்போ இந்த ரோ ஒன் ஆர் ஒன்னை நம்ம மைனஸ் இரண்டால் மல்டிபிள் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மல்டி பண்ணிங்கன்னா என்ன ஒரு மைனஸ் ரெண்டால் ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ரெண்டு ஃபுல்லாகவே மல்டி பண்ணணும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா மைனஸ் இரண்டு, இங்கே மூணு இருக்குது, மைனஸ் ரெண்டால் மல்டி பண்ணிங்கன்னா மைனஸ் ஆறு. இப்போ சால்வ் பண்ணிங்கன்னா என்ன வரும் பாருங்க, இந்த ரெண்டும் இந்த ரெண்டு கேன்சல் ஆயிரும். ஸோ ஜீரோன்னு வந்துடும். இங்கே மைனஸ் ஒன்று, இங்கே மைனஸ் ரெண்டுன்னு இருக்குது. ஸோ மைனஸ் மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே மூணு, இங்கே மைனஸ் ரெண்டுன்றனால ஒன்று, இங்கே மைனஸ் ஆறு, இங்கே நாலுனால மைனஸ் இரண்டு. ஸோ இதான் நமக்கு ஆன்சர். இதான் நம்ம ஆர் டூவாக எழுதிக்கணும். ஓகேங்களா? இப்போ அந்த இதை நம்ம கண்டுபிடிச்சது அப்படியே ஆர் டூவாக எழுதிக்கலாம். ஸோ ஜீரோ மைனஸ் மூணு ஒன்று மைனஸ் இரண்டு, இது ஆர் டூவோடது நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆயிடுச்சு. இப்போ அடுத்து பாருங்கள், இந்த இடம் ஜீரோ வாங்கணும். இது வந்து R three. So R three நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆர் த்ரீ இது பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் ஜீரோ வாங்கணும். இந்த ஃபஸ்ட் ரோ தான் அதுக்கும் பண்ணணும். இந்த ஃபஸ்ட் ரோவில் இந்த ஒன்று பதிலாக இந்த ஒன்று வந்து நம்ம அஞ்சால் மல்டி பண்ணி மைனஸ் பண்ணணும். இப்போ இங்கே அஞ்சுன்னு இருக்கனால இது மைனஸ் அஞ்சால் மல்டி பண்ணிங்கன்னா அதே மாதிரி தான் இங்கே மைனஸ் ரெண்டை வச்சு நம்ம மல்டி பண்ணோம். இப்போ மைனஸ் அஞ்சை வச்சு மல்டி பண்ண போகிறோம். ஸோ மைனஸ் அஞ்சு இன்ட்டு ஆர் ஒன், ஆர் ஒன்னை தான் நம்ம பண்ணணும், ஆர் டூவை பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி இந்த ஆர் த்ரீயை நம்ம இங்கே எழுதிக்கலாம், ஏன்னா அதுலேருந்து நம்ம மைனஸ் பண்ண போகிறோம். ஸோ அஞ்சு மைனஸ் ஒன்று ஏழு பதினொன்று. இப்போ பாருங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர் ஒன்றை மைனஸ் அஞ்சால் மல்டி பண்ணிங்கன்னா என்ன வரும், மைனஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு, இங்கே மூணு இருக்குது, மைனஸ் அஞ்சால் மல்டி பண்ணிங்கன்னா மைனஸ் பதினஞ்சு.
ஓகேங்களா? இப்போ இதை சால்வ் பண்ணலாம். சால்வ் பண்ணால் என்ன வரும்? இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். ஸோ ஜீரோ, இங்கே மைனஸ் ஒன்று, மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஆறு, இங்கே ஏழு, மைனஸ் அஞ்சுன்றதுனால இரண்டு, இங்கே மைனஸ் பதினஞ்சு, இங்கே பதினொன்று இருக்குது. ஸோ மைனஸ் நாலு. ஸோ இதான் நமக்கு ஆர் த்ரீக்கான ஆன்சர். இதை அப்படியே எடுத்து இங்கே எழுதிக்கலாம். ஸோ ஜீரோ மைனஸ் ஆறு இரண்டு மைனஸ் நாலு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ரெண்டுக்கு பதிலாக ஜீரோ வந்துருச்சு, அஞ்சுக்கு பதிலாக ஜீரோ வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது கீழே இந்த மைனஸ் ஒன்று இருக்கனால இந்த மைனஸ் ஒன்று அதுவும் இந்த இடத்துல ஜீரோ ஆகணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜீரோ பண்ணுறதுக்கு அடுத்து அதே மாதிரி எடுத்து எழுதிக்கலாம். சிமிலர். இப்போ ஃபஸ்ட் ரோ நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல, அதை அப்படியே எழுதிக்கலாம். ஒன்று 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 மூணு. செகண்ட் ரோ நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சாச்சு, ஏன்னா ஜீரோ வந்துருச்சு. ஸோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் மூணு ஒன்று மைனஸ் இரண்டு. இப்போ நம்ம தேர்ட் ரோவில் தான் நம்ம சேஞ்சஸ் பண்ண போகிறோம். So R three R three பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸ் ஆறுன்னு இருக்குது. ஸோ மைனஸ் ஆறுன்னு இருக்குது. இங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லைன் நமக்கு இருக்கனால ஆர் டூ இருக்கனால இதுலேருந்து நம்ம மைனஸ் பண்ண போகிறோம். இப்போ இங்கே மைனஸ் ஆறுன்னு இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், இங்கே மைனஸ் ரெண்டால் மல்டி பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ரெண்டு இன்ட்டு மூணு ஆறுன்னு ஆயிரும். ஸோ ப்ளஸ் ஆறு மைனஸ் ஆறு கேன்சல் ஆயிரும். அதாவது ஆர் த்ரீ மைனஸ் இரண்டு ஆர் டூ, ஆர் டூவை தான் நம்ம மல்டிபிள் பண்ண போகிறோம். ஸோ மைனஸ் ரெண்டால் மல்டி பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த ஆர் த்ரீயை இந்த சைடில் எழுதிக்கலாம். ஆர் த்ரீயோட வேல்யூ ஜீரோ மைனஸ் ஆறு இரண்டு மைனஸ் நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே ஆர் டூ ஆர் டூவை அந்த ரோவை மைனஸ் ரெண்டால் மல்டி பண்ணிங்கன்னா ஜீரோவுக்கு ஜீரோன்னு வந்துடும். மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டால் மல்டி பண்ணிங்கன்னா மைனஸ் ரெண்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, மைனஸ் ரெண்டால் மல்டி பண்ணிங்கன்னா மைனஸ் இரண்டு. இங்கே மைனஸ் ரெண்டுன்னு இருக்குது, மைனஸ் ரெண்டால் மல்டி மல்டி பண்ணிங்கன்னா மைனஸ் ரெண்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலுன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், இதை சால்வ் பண்ணிங்கன்னா என்ன வரும்? ஜீரோக்கு இது ஜீரோ தான் வந்துடும். இது இது கேன்சல் ஆகி ஜீரோ வந்துடும். ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ வந்துடும். மைனஸ் நாலு ப்ளஸ் நாலு ஜீரோ ஜீரோ ஆயிரும். ஸோ எல்லாமே டோட்டலாக ஜீரோன்னு வந்துருச்சு. இப்போ இது இங்கே எடுத்து எழுதிக்கலாம். So zero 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 zero. இப்போ இதுக்கு அணித்தரம் கேட்டிருக்காங்க. ஏறுபடி வரிசைப்படி நம்ம பண்ணணும். ஏறுபடி வரிசைப்படி பார்த்தீங்கன்னா இந்த மூணு மூணு வீட்டை மட்டும், இந்த ஒன்று ரெண்டு இந்த மூணு பாயிண்ட் இந்த மூணு மூணு வீட்டை மட்டும் ஜீரோ ஆகணும். அதுபடி நமக்கு ஜீரோ ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதுக்கு அணித்தரம் கண்டுபிடிக்கலாம். So row of A is equal to இதில் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியமற்ற கோவை மட்டும் தான் நமக்கு ரோ நம்ம அப்படின்னு கணக்கு எடுத்துக்கணும். இப்போ இந்த லைன் ஃபுல்லாக பூஜ்ஜியம் இருக்கனால இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. இப்போ இந்த லைன் லைனுமே நமக்கு நம்பர்ஸ் இருக்கனால இதில் ஒரு ஒரே ஒரு ஜீரோ இருக்குது, இதுவும் நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஏன்னா மற்ற நம்பர்ஸ் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்துலையும் பார்த்தீங்கன்னா இது ஆர் ஒன் இது ஆர் டூ. ஸோ ரெண்டு லைனுமே நமக்கு நம்பர்ஸ் இருக்கனால ரோ ஆஃப் ஏ இரண்டு. இது ஃபஸ்ட்டு சப்ஜெக்டுக்கான ஆன்சர். இப்போ பாருங்கள், செகண்ட் சம்ல செகண்ட் சப்ஸ்டியூஷன் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. கொடுத்துருக்கிறது நான் ஏன்னு எடுத்து எழுதிக்கலாம். இப்போ இதுக்கு பாருங்கள், இந்த ஒன்று இந்த மைனஸ் ஒன்று மூணு இந்த இது மட்டும் நம்ம இது பண்ணிக்கலாம். இதான் ஏறுபடி வடிவம். இந்த மூளை வட்டத்துக்கு கீழே இருக்க எல்லா நம்பர்ஸையும் நம்ம ஜீரோ பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது ஏன்னு எழுதியாச்சு. இப்போ ஃபஸ்ட் ரோவை நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல, அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஃபஸ்ட் ரோ பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு மைனஸ் ஒன்று. இப்போ அடுத்த செகண்ட் ரோக்கு தான் நம்ம இந்த மூணுன்ற இடத்துக்கு பதிலாக ஜீரோன்னு வைக்கணும். ஸோ ஜீரோ மாத்திரக்கு இப்போ அதாவது ரோ டூ என்ன பண்ணலாம் பாருங்கள். இங்கே மூணுன்னு இருக்குது, இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு இருக்குது. அப்போ இதை மூணால் மைனஸ் மூணால் மல்டிபிள் பண்ணிங்கன்னா இங்கே ப்ளஸ் மூணு மைனஸ் மூணு ஜீரோ ஆயிரும். So R two minus three into R one minus மூணால் ஆர் ஒன்னை நம்ம மல்டிபிள் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆர் டூலேருந்து மைனஸ் பண்ண போகிறனால ஆர் டூவை இங்கிட்ட எழுதிக்கலாம். ஸோ மூணு மைனஸ் ஒன்று இரண்டு.
இங்கே மைனஸ் மூணால் தான் நம்ம ஆர் ஒன்று மல்டி பண்ணிக்க போகிறோம். ஸோ மைனஸ் மூணால் மல்டி பண்ணிங்கன்னா இங்கே ஒன்றுன்ற இடத்துல மைனஸ் மூணு, இரண்டுன்ற இடத்துல மைனஸ் மூணால் மல்டி பண்ணிங்கன்னா மைனஸ் ஆறு, அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று இருக்குது, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ஒன்று இன்ட்டு மூணு மூணு. இப்போ இதை சால்வ் பண்ணோம்னா ப்ளஸ் மூணு மைனஸ் மூணு கேன்சல் ஆயிரும். ஸோ ஜீரோ, இங்கே மைனஸ் ஏழு, அடுத்து அஞ்சு. நமக்கு அப்படியே அப்படி கிடச்சதை நம்ம இங்கே எடுத்து எழுதிக்கலாம். இதான் நமக்கு row two. So zero minus ஏழு, அடுத்து அஞ்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர் த்ரீ, இந்த ஒன்றுன்ற இடத்துல பதிலாக நம்ம ஜீரோ பண்ணணும். ஸோ ஆர் த்ரீ, ஆர் த்ரீக்கு இங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஸோ டேரெக்டாக நம்ம மைனஸ் பண்ணாலே போதும். அப்படின்னா R three minus R one, R three value நமக்கு ஒன்று மைனஸ் ரெண்டு மூணு, அதை எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று மைனஸ் ரெண்டு மூணு. அது ஆர் ஒன்றுக்கு நம்ம எல்லாத்தையும் மைனஸால் மல்டி பண்ணிக்கலாம், ஏன்னா மைனஸ் பண்ணால் கிடைக்கும். ஸோ மைனஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று போகிற மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு போகிற மைனஸ் ரெண்டு, அங்கே மைனஸ் ஒன்று இருக்கனால மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், இதை நம்ம சால்வ் பண்ணால் என்ன வரும்? இங்கே ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆகிடும். ஸோ ஜீரோ, இங்கே மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு, இங்கே மூணு, இங்கே ஒன்று இருக்கனால நாலு. இப்போ நமக்கு கிடச்சிருக்கு ஆர் த்ரீ, அதை எடுத்து எழுதிக்கலாம். ஸோ ஜீரோ மைனஸ் நாலு ப்ளஸ் நாலு. இப்போ அடுத்து பாருங்கள் ஆர் ஃபோர், ரோ ஃபோர் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, அங்கேயும் ஒன்று இருக்குது. ஸோ டேரெக்டாக அதே மாதிரி மைனஸ் பண்ணிக்கலாம். So R four R four எப்படி எழுதிக்கலாம்? R four minus R one. நமக்கு ஆர் ஃபோரோட வேல்யூ ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று, அதை அப்படி எழுதிக்கலாம். ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. ஆர் ஒன்னோட பாருங்கள், ரோ ஒன்றுக்கு ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று இருக்குது, அப்படியே மைனஸ் எல்லாம் எப்போ போல மல்டி பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஒன்று இருக்கனால மைனஸ் ஒன்று, ப்ளஸ் ரெண்டு இருக்கனால மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று இருக்கனால மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஸோ ப்ளஸ் ஒன்று. இப்போ இதை சால்வ் பண்ணி என்ன வரும்? ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆயிடும். ஸோ ஜீரோ. அடுத்து பாருங்கள் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, ஸோ மைனஸ் மூணு, இங்கே ஒன்று ஒன்று இருக்கனால இரண்டு. நமக்கு கிடச்சிச்சு ஜீரோ மைனஸ் மூணு இரண்டு. இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம், ஜீரோ மைனஸ் மூணு இரண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மூணுக்கு பதிலாக இங்கே ஜீரோ ஆயிடுச்சு, ஒன்று இந்த இடத்துல ஜீரோ ஆயிடுச்சு, இங்கேயும் ஜீரோ ஆயிடுச்சு. மீதி பார்த்தீங்கன்னா இந்த மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று இந்த இடம் ஜீரோ ஆகணும். ஸோ நம்ம ஃபஸ்ட் ரோவும் செகண்ட் ரோவும் கரெக்டாக வந்துருச்சு. ஃபஸ்ட் ரோ செகண்ட் ரோ கரெக்டாக வந்துச்சு. இப்போ தேர்ட் ரோவில் தான் நமக்கு நம்ம இந்த இந்த மைனஸ் நாலும் இந்த ப்ளஸ் நாலும் இந்த மைனஸ் நாலு இருக்கிற இடத்துல ஜீரோ பண்ணணும். இப்போ பாருங்கள், இது காமனாக நாலுன்னு இருக்கனால நாலை வச்சு நம்ம பண்ணலாம். ஆனால் இருந்தாலும் நம்ம அதில் ஒன்றுன்னு மாற்றிக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப சிம்பிள் பண்ணுற சால்வ் பண்ணக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஸோ இங்கே நாலுன்னு இருக்கனால நம்ம இந்த ஆர் த்ரீயை நாலால் டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ சிமிலர்லி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ ஃபஸ்ட் ரோ அப்படி எழுதிக்கலாம், ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று. செகண்ட் ரோ அப்படி எழுதிக்கலாம், ஜீரோ மைனஸ் ஏழு அஞ்சு. தேர்ட் ரோ பார்த்தீங்கன்னா ஆர் த்ரீ நம்ம என்ன பண்ண போகிறோம், R three divided by four. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே ஜீரோ மைனஸ் நாலு நாலுன்னு இருக்குது. ஓகேங்களா? ஜீரோ மைனஸ் நாலு நாலுன்னு இருக்குது. அதை டிவைடட் பை நாலுன்னு போட போகிறோம். நாலு நாலு நாலு. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்துடும், இதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று வந்துடும், இதுக்கும் இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்று வந்துடும். இதை நம்ம அப்படியே இங்கே எடுத்து எழுதிக்கலாம். ஸோ ஜீரோ மைனஸ் ஒன்று ஒன்று. தேர்ட் ரோ பார்த்தா ஜீரோ மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. ஃபோர்த் ரோ அப்படி எழுதிக்கலாம், ஜீரோ மைனஸ் மூணு இரண்டு. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு இருக்கிறத நம்ம மேலே கொண்டு போய்க்கலாம். ஏன்னா மைனஸ் ஏழுன்றதை விட மைனஸ் ஒன்றுன்னு இருந்தால் நமக்கு ஒன்றுன்னு இருந்தால் கொஞ்சம் சிம் சால்வ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ சிமிலர்லி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட் ரோ அப்படி வச்சுக்கலாம், ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர் த்ரீயையும் ஆர் டூவையும் நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். So R two interchange of R three. இப்போ ஆர் த்ரீ இருக்கிற இடத்துல ஆர் டூ மாற்றிக்கலாம். ஸோ ஜீரோ மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று, இங்கே ஜீரோ மைனஸ் ஏழு ப்ளஸ் அஞ்சு, அடுத்தது அப்படியே வந்துடும் ஜீரோ மைனஸ் மூணு இரண்டு. ஓகேங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், இந்த மைனஸ் ஏழு இருக்கிற இடத்துல நம்ம ஜீரோ கொண்டு வரணும். ஸோ சிமிலர்லி ஃபஸ்ட் ரோ அப்படி எழுதிக்கலாம், ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று. செகண்ட் ரோ அப்படி எடுத்து எழுதிக்கலாம். ஸோ ஜீரோ மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. இப்போ நம்ம ஆர் த்ரீ தான் சேஞ்ச் பண்ண போகிறோம். So R three R three என்ன பாருங்கள், இங்கே மைனஸ் ஏழுன்னு இருக்குது, இங்கே மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. ஸோ என்ன பண்ண வரும் நமக்கு, ஆர் த்ரீ மைனஸ் ஏழால் மல்டி பண்ணிங்கன்னா ஆர் டூவை ஆர் டூவை மைனஸ் ஏழால் மல்டி பண்ணிங்கன்னா இங்கே மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஸோ நமக்கு ஜீரோ வந்துடும். இப்போ நமக்கு ஆர் த்ரீ நம்ம இங்கே எழுதிக்கலாம். ஆர் த்ரீயோட வேல்யூ ஜீரோ மைனஸ் ஏழு அஞ்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆர் டூ மைனஸ் ஏழால் மல்டி பண்ணிக்கலாம். ஆர் டூ நமக்கு ஜீரோ மைனஸ் ஒன்று my plus ஒன்று இருக்குது. இதை மைனஸ் ஏழால் மல்டி பண்ணால் ஜீரோ மல்டி பண்ணால் ஜீரோ வந்துடும். மைனஸ் ஒன்று ஏழு மைனஸ் ஏழால் மல்டி பண்ணால் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகி ப்ளஸ் ஏழுன்னு வந்துடும். அடுத்து ஒன்று இருக்குது, மைனஸ் ஏழால் மல்டி பண்ணினா மைனஸ் ஏழு. இப்போ சால்வ் பண்ணிங்கன்னா பாருங்கள், ஜீரோ இது இது கேன்சல் ஆகி ஜீரோ, இங்கே அஞ்சு, இங்கே மைனஸ் ஏழுன்றனால மைனஸ் இரண்டு. ஸோ நமக்கு ஆர் த்ரீயோட வேல்யூ நமக்கு கிடச்சிருக்கு ஜீரோ ஜீரோ மைனஸ் இரண்டு. இப்போ அடுத்து பாருங்கள் ஆர் ஃபோர். ஆர் ஃபோருக்கு என்ன பண்ண பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸ் மூணுன்னு இருக்குது, இங்கே ஆ ஒன்றுன்னு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் மூணால் மல்டி பண்ணிங்கன்னா இங்கே ஜீரோ வந்துடும். So R four minus three into R two. நம்ம ஃபஸ்ட்டு ஆர் ஃபோர் இங்கே எழுதிக்கலாம். ஜீரோ மைனஸ் மூணு இரண்டு. இங்கே ஆர் டூவை மைனஸ் மூணால் மல்டி பண்ணிங்கன்னா zero into minus three zero தான் வரும். இங்கே மைனஸ் ஒன்று இருக்குது, மைனஸ் மூணால் மல்டி பண்ணிங்கன்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, மைனஸ் மூணால் மல்டி பண்ணால் மைனஸ் மூணு. இதை சால்வ் பண்ணிங்கன்னா ஜீரோ, இது இது கேன்சல் ஆகி ஜீரோ, இங்கே ரெண்டு மைனஸ் மூணு இருக்கனால மைனஸ் ஒன்று. ஸோ நமக்கு R four zero zero minus ஒன்றுன்னு கிடச்சிருக்கு. இப்போ பாருங்கள் லாஸ்ட் ஸ்டெப்பு, இங்கே மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது, இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோன்னு மாறணும். ஸோ இது ஜீரோ மாறக்கு என்ன பாருங்கள், சிமிலர்லி ஃபஸ்ட் ரோ நம்ம அப்படியே எழுதிக்கலாம். ஒன்று இரண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ, செகண்ட் ரோ ஒன்று மாறாது, மைனஸ் ஒன்று ஒன்று. தேர்ட் ரோ அப்படியே எழுதிக்கலாம், ஜீரோ ஜீரோ மைனஸ் இரண்டு. ஃபோர்த் ரோ தான் நம்ம இப்போ மாற்ற போகிறோம், அதாவது மைனஸ் ஒன்று பதிலாக ஜீரோ வரணும். ஸோ ஆர் ஃபோர் இங்கே பாருங்கள், இங்கே மைனஸ் ஒன்று இருக்குது, இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா ஆர் த்ரீ வந்துடணும். ஏன்னா இங்கே இந்த இந்த நம்பரை வச்சு நம்ம மைனஸ் பண்ண போகிறோம். இங்கே மைனஸ் ரெண்டுன்னு இருக்குது, இங்கே மைனஸ் ஒன்று இருக்குது. இது எப்படி மல்டி பண்ணலாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆர் ஃபோரை இரண்டால் மல்டி பண்ணிக்கலாம், டூ இன்ட்டு ஆர் ஃபோர். இங்கே மேலே மைனஸ் இருக்கனால மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஒன்னா ஸோ இன்னொரு மைனஸ் வேணும். ஸோ மைனஸ் ஆர் த்ரீ. இப்போ டூ இன்ட்டு ஆர் ஃபோர்னு எழுதிக்கனால இப்போ லாஸ்ட் லைனை டூவால் மல்டி பண்ணிக்கோங்க. ஜீரோ அங்கேயும் ஜீரோ வந்துடும், அங்கே மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது, ரெண்டால் மல்டி பண்ணிங்கன்னா மைனஸ் இரண்டு. ஓகேங்களா? நீங்கள் இங்கே மைனஸ் போட்டாலும் சரி, இங்கே மைனஸ் ரெண்டுன்னு போட்டு மல்டி பண்ணாலும் ஓகே, ரெண்டில் ஒரே ஸ்டெப் தான். நம்ம இப்போ இது எழுந்தபடியே பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆர் த்ரீ மைனஸால் மல்டி பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே மைனஸ் ஆர் த்ரீன்னு போட்டிருக்கோம். ஸோ ஜீரோ ஜீரோ வந்துடும், இங்கேயும் ஜீரோ வந்துடும், இங்கே மைனஸ் ரெண்டு இருக்கனால மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ரெண்டுன்னு வந்துடும். நீங்கள் இதுலேயே கூட மைனஸ் ரெண்டு போட்டு ஒரே இதாக மல்டி பண்ணாலும் இங்கே ஜீரோ ஜீரோ மைனஸ் ரெண்டால் மல்டி பண்ணிங்கன்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ரெண்டுன்னு வந்துடும். ஸோ இங்கே ரெண்டும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆகும். அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ எழுதியாச்சு. ஸோ எப்படி எழுதிக்கலாம், ஜீரோ ஜீரோ இங்கே ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு கேன்சல் ஆகிடும். ஸோ ஜீரோ நமக்கு இப்போ எல்லாமே ஜீரோ வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே ஜீரோ கொண்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு ரோ ஆஃப் ஏ கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ ரோ ஆஃப் ஏ பாருங்கள், இது ஜீரோ பூஜ்ஜியமற்ற கோவை பாருங்கள். இந்த லாஸ்ட் ரோ மட்டும் எல்லாமே பூஜ்ஜியமாக இருக்குது, மற்ற எல்லாமே பூஜ்ஜியமற்றமாக தான் இருக்குது, நம்பர்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே ரெண்டு ஜீரோ வந்தாலும் ஒரு நம்பர்ஸ் இருக்கனால இதுவும் பூஜ்ஜியமற்ற கோவை தான் கணக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ரோ ஆஃப் ஏ வந்து மூணு. அவ்வளோதாங்க செகண்ட் சப்டிவிஷன்.
இப்போ செகண்ட் சம்மில் தேர்ட் சப்ஸ்டியூஷன் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் மூணு ரோ கொடுத்துருக்காங்க, ஆனால் நாலு காலம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எப்பவும் போல கொடுத்துருக்கிறது ஏன்னு எடுத்து எழுதிக்கலாம். இதுக்கு ஏறுபடி வடிவத்தில் நம்ம அணித்தரம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ என்னன்னு பாருங்கள், இங்கே ஃபஸ்ட் எடுத்தோன்னே மூணு மைனஸ் எட்டுன்னு ஆரம்பிக்கிறனால நமக்கு வந்து இங்கே ஒன்றுன்னு ஆரம்பிச்சா தான் நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ இதில் என்னென்னு பாருங்கள், இங்கே ஒன்றுன்றது இந்த மூணாவதாக இருக்க ரோவில் தான் இருக்குது. நம்ம இதை என்ன பண்ண போகிறோம், அப்படியே ஃபஸ்ட்டு ரோக்கு மாற்ற போகிறோம். ஓகேங்களா? கொடுத்துருக்கிறது நம்ம அப்படியே எடுத்து எழுதிட்டாச்சு. இப்போ அடுத்து பாருங்கள், நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஆர் த்ரீ இந்த ரோ த்ரீயை ஆர் ஒன்னாக மாற்ற போகிறோம். ஸோ அப்படியே மாற்றி எழுதிக்கலாம். மைனஸ் ஒன்று இரண்டு மூணு மைனஸ் இரண்டு. செகண்ட் ரோ நான் இது பண்ண போகிறதில்ல, அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இரண்டு மைனஸ் அஞ்சு ஒன்று நாலு. ஆர் த்ரீ ஆர் ஒன்று ஆர் த்ரீயாக மாற்றி எழுதிக்கலாம். ஸோ மூணு மைனஸ் எட்டு அஞ்சு இரண்டு. இப்போ நம்ம இதில் என்ன பண்ணியிருக்கோம், ஆர் ஒன்று interchange of R three. So R ஒன்று ஆர் த்ரீனும் ஆர் த்ரீ ஆர் ஒன்னு மாற்றி எழுதியிருக்கோம். ஸோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ அடுத்து பாருங்கள், இந்த மூணு மூணு மூளை விட்டத்தை பாருங்கள். இந்த மைனஸ் ஒன்று மைனஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு. ஸோ இதான் நமக்கு மூளை விட்டம். இதுக்கு கீழே எல்லா நம்பருமே நமக்கு ஜீரோ ஆகணும். ஸோ ஏறுபடி வடின்றனால இதுக்கு கீழே எல்லாமே நமக்கு ஜீரோ ஆகணும். இந்த இரண்டு மூணு மைனஸ் எட்டு இது மூணுமே நமக்கு ஜீரோ ஆகணும். இப்போ பாருங்கள், இப்போ என்ன பண்ணிக்கலாம், ஃபஸ்ட் ரோ நான் இது பண்ண போகிறதில்ல, ஏன்னா நமக்கு மைனஸ் ஒன்று தான் இருக்குது. ஸோ ஒன்று இரண்டு மூணு மைனஸ் இரண்டு அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ செகண்ட் ரோவில் இருக்க இந்த இரண்டுன்றதை நம்ம ஜீரோ ஆக்கணும். இப்போ என்ன பண்ணிக்கலாம் பாருங்கள், இங்கே இரண்டுன்னு இருக்குது, இங்கே மேலே மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணால் அங்கே ஜீரோ ஆகும். So R two R two என்ன பண்ண போகிறோம், ஆர் டூவை அப்படியே வச்சுக்கிட்டு இதுலேருந்து ஆர் ஒன்று இரண்டால் மல்டிபிள் பண்ணி இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்கனால நம்ம கூட்டினாலே போதும். So R two plus two R one. ஓகேங்களா? அதாவது இப்போ நம்ம ஆர் டூ இங்கே எழுத்து எழுதிக்கலாம். என்ன இருக்குது, இரண்டு ஐந்து ஒன்று நாலு மைனஸ் ஐந்துன்னு இருக்குது. இப்போ இங்கே இந்த ஆர் ஒன்றை நம்ம ரெண்டால் மல்டிபிள் பண்ண போகிறோம். இரண்டு இங்கே மைனஸ் ரெண்டு இருக்கனால ஜீரோ, இங்கே மைனஸ் அஞ்சு நாலு இருக்கனால மைனஸ் ஒன்று, இங்கே ஆறு இங்கே ஒன்று இருக்கனால அப்படியே கூட்டிக்கலாம் ஏழு, இது இது கேன்சல் ஆகி ஸோ ஜீரோ. இப்போ பாருங்க, நம்ம கிடைக்க வேண்டிய வேல்யூ ஜீரோ மைனஸ் ஒன்று ஏழு ஜீரோ. இப்போ அடுத்து பாருங்க, இங்கே ஆர் த்ரீ அதே மாதிரி தான். இங்கே பாருங்க, இங்கே ரெண்டால் மல்டி பண்ண மாதிரி இங்கே இங்கே மூணு இருக்கனால இங்கே மூணால் மல்டி பண்ணிக்க போகிறோம். So R three R three என்ன பண்ண போகிறோம், அப்படியே வச்சுக்கிட்டு ப்ளஸ் த்ரீ ஆர் ஒன். ஓகேங்களா? ஆர் த்ரீயோட வேல்யூ மூணு மைனஸ் எட்டு அஞ்சு இரண்டு. அதை மூணால் நம்ம ஃபஸ்ட் ஆர் ஒன்று மூணால் மல்டி பண்ணிக்க போகிறோம். மைனஸ் ஒன்றுன்றனால மைனஸ் மூணு. அடுத்து பாருங்கள், இரண்டுன்றனால ஆறு, அடுத்தும் ஆறு, சாரி இங்கே மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, சார் ஒன் மூணு மூணா ஒன்பது, அடுத்து மூணால் மல்டி பண்ணிங்கன்னா மைனஸ் ஆறு. இப்போ சால்வ் பண்ணிங்கன்னா என்ன வரும், இது இது கேன்சல் ஆகிடும். ஸோ ஜீரோன்னு வந்துடும். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸ் எட்டு இங்கே ஆறுன்றனால மைனஸ் இரண்டுன்னு வரும். இங்கே ஒன்பது அஞ்சுன்றனால பதினாலு, இங்கே மைனஸ் ஆறு இரண்டுன்றனால மைனஸ் நாலு. ஸோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஜீரோ மைனஸ் இரண்டு பதினாலு மைனஸ் நாலு. இப்போ அடுத்து பாருங்கள், இந்த இரண்டு மைனஸ் இரண்டுன்னு இருக்குது, அந்த இடம் நமக்கு ஜீரோ ஆகணும். ஓகேங்களா? இப்போ அதுக்கு என்ன பண்ணிக்கலாம், சிமிலர் ஃபஸ்ட் ரோ இது பண்ண பொருள் மைனஸ் ஒன்று இரண்டு மூணு மைனஸ் இரண்டு, அதை அப்படியே வச்சுக்கலாம். செகண்ட் ரோவும் நமக்கு எது மாற்ற தேவை, ஏன்னா ஜீரோ வந்துருச்சு. ஜீரோ மைனஸ் ஒன்று ஏழு ஜீரோ. இப்போ தேர்ட் ரோ தான் நம்ம மாற்ற போகிறோம். ஸோ தேர்ட் ரோவில் என்ன பண்ண போகிறோம், இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் ரெண்டுன்னு இருக்குது, இங்கே மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. ஸோ நமக்கு இங்கே மைனஸ் இரண்டால் மல்டி பண்ணோம்னா இங்கே ப்ளஸ் ரெண்டுன்னு மாறிடும். ஸோ ரெண்டு ரெண்டு ஜீரோ ஆயிரும். ஸோ ஆர் த்ரீயை அப்படியே வச்சு ஆர் த்ரீ மைனஸ் இங்கே Two into R two. ஏன்னா இங்கே இரண்டு இருக்கிறனால மைனஸ் டூவால் மல்டி பண்ணிக்க போகிறோம். ஆர் த்ரீ என்ன வேல்யூ? ஜீரோ மைனஸ் இரண்டு பதினாலு மைனஸ் நாலு. இப்போ நம்ம இதை வந்து என்ன பண்ணுறோம்? ஆர் டூவை மைனஸ் இரண்டால் மல்டி பண்ணிக்க போகிறோம். ஸோ ஜீரோ மல்டி பண்ணால் ஜீரோ, மைனஸ் இரண்டால் இங்கே மைனஸ் ஒன்று இருக்கனால மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ரெண்டாயிரம். இங்கே ஏழுன்னு இருக்குது, மைனஸ் ரெண்டால் மல்டி பண்ணிங்கன்னா மைனஸ் பதினாலு, இங்கே ஜீரோன்னு இருக்குது. ஸோ ஜீரோவால் எதை மல்டி பண்ணாலும் ஜீரோ. ஓகேங்களா? இப்போ சால்வ் பண்ணி என்ன வரும்? ஜீரோ, இங்கே இது இதுவும் ஜீரோ ஆயிரும். இங்கே பதினாலு ப்ளஸ் பதினாலு மைனஸ் பதினாலு ஜீரோ ஆயிரும். இங்கே மைனஸ் நாலு ஜீரோ மைனஸ் நாலு. ஸோ இதை அப்படியே எடுத்துக்கலாம். ஜீரோ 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 மைனஸ் நாலு. இப்போ இதுக்கு அணித்தரம் கே கேட்டிருக்கனால இங்கே பாருங்கள், இங்கே மூணுத்துலேயுமே நமக்கு நம்பர்ஸ் இருக்குது. ஸோ மூணுமே நம்பர்ஸ் இருக்கனால இது அணித்தரம் மூணு. So row of A is equal to மூணு. அவ்வளோதாங்க, சம் முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சுக்க நினைக்கிறேன். புரிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.